அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இறுதியாக வழங்கப்பட்ட அந்த வினாத்தாளுக்குரிய விளக்கத்தை பற்றி தான் இன்றைய நாள் வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அதில் தலைப்பை தெளிவாக வாசிக்கணும். ஃபர்ஸ்ட் கேள்வி கட்டாயம் செய்யணும். ஏனைய நான்கு வினாக்களுக்கு விடை அளிக்க வேண்டும். மொத்தமாக ஐந்து கேள்விகள் செய்து கொள்ள வேண்டும். முதலாம் கேள்விக்கு மாத்திரம் பதினாறு புள்ளிகளும் ஏனைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதினோரு புள்ளிகள் வீதம் வழங்கப்படுமா. அப்போ ஃபர்ஸ்ட் கேள்வியை பார்த்தீங்கன்னா, பின்வருவனவற்றின் வினா இலக்கங்களை உமது விடைத்தாளில் பிரதி பண்ணி சரியாயின் டி எனவும் பிழையாயின் எஃப் எனவும் பெயரிடுக. அதில் முதலாவது கேள்வி, ஒரு மணி நேரத்தில் நிமிடமுள் ஒரு முழு சுற்று சுழலும். ஒரு மணி நேரம்னா ஒரு மணித்தியாலம் என்று சொன்னால், இப்போ ஒரு மணியா இருக்கிறது ரெண்டு மணியாக மாற வேண்டும் என்றால் அதான் ஒரு மணித்தியாலம். அப்ப நிமிடமுள் ஒரு முழு சுற்று சுழல வேண்டுமாம் என்று சொல்றான். அப்ப நிமிடமுள் உங்களுக்கு தெரியும், நிமிடமுள் மணித்தியாலம் அங்கே செகண்ட் முள், மூன்று முட்கள் இருக்கு. அப்ப ஒரு நிமிடமுள் ஒரு முழு சுற்று சுழன்றால் அதை ஒரு மணித்தியாலம் என்று சொல்லுவோம். அப்ப அந்த கூற்று என்ன? சரி. அப்ப சரிக்கு என்ன போட வேண்டும்? டி என்று போட வேண்டும். ரெண்டாவதை பாருங்க, நண்பகல் பன்னிரண்டு மணிக்கும் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கும் இடைப்பட்ட நேரம் முற்பகல் என குறிக்கப்படும். நண்பகல் பன்னெண்டு மணிக்கு, நண்பகல் என்ற உச்சிய நேரம் என்று சொல்லப்படும். நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தை பிற்பகல் என்று தான் சொல்லுவோம். இது முற்பகல் என்று கூறப்படும் என்று கூற்று சொல்லப்படுது. ஆகவே இந்த சொல்லப்பட்ட கூற்று பிழை. அப்ப பிழைக்கு என்ன போட வேண்டும்? எஃப் என்று போடணும். அப்ப சரியான விடை வர வேண்டும் என்றால் அது பிற்பகலாக இருக்க வேண்டும். நண்பகல் பன்னெண்டு மணிக்கும் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தை சொல்லுவோம் பிற்பகல் என்று சொல்லுவோம். ஆனா இது முற்பகல் என்று சொல்லப்படுது. அந்த கூற்று பிழை என்று வரும். செங்கோணத்திலும் குறைந்த கோணமானது கூறுங்கோணம் என்று அழைக்கப்படும். படிச்சிருக்கோம்னே, செங்கோணம் என்றால் தொண்ணூறு பாகை, அந்த தொண்ணூறு பாகையை விட குறைந்த கோணம் தான் கூறுங்கோணம். அப்ப மூன்றாவது கேள்வி என்ன? சரி. அதை நாம டி என்று போட்டுக்கொள்ள வேண்டும். நாலாவது, திசைகோளை அறிவதற்கு திசை அறி கருவி பயன்படுத்தப்படும். அதுவும் உங்களுக்கு தெரியும், அதுவும் ரைட், சரி. அப்ப டி என்று போட வேண்டும். ஐந்தாவது, பாத்திரம் ஒன்றில் உள்ள நீரின் மேற்பரப்பால மேற்பரப்பானது, பாத்திரத்தில் இருக்கிற நீரின் மேற்பரப்பு நிலைக்குத்தானது. பாத்திரத்தினுடைய நீரின் மேற்பரப்பு நிலைக்குத்தா? இல்லை, கிடைமட்டத்தில் காணப்படும். அப்ப நிலைக்குத்தானது என்று சொல்லப்படுது. அப்ப அந்த கூற்று என்ன? பிழை. அப்ப எஃப் என்று போட்டுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு அந்த முதலாவது கேள்வி சரி பிழை கேள்வியை நீங்க செய்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது கேள்வியை பாருங்க, சுருக்குக. அப்ப நாலாயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டையும் இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பதையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் கூட்டல் உங்களுக்கு தெரியும்டா, ஒன்பது எட்டும் பதினேழு ஒன்று மீதி சேர்த்தீங்கன்னா எட்டுன்னு வரும். எட்டும் ஒன்பதும் பதினேழு ஒன்று மிச்சம். அப்போ ஒன்பதும் ரெண்டும் பதினொன்று ஒன்று மீதி, அப்ப ஐந்து. அப்ப ஐயாயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு என்று ஃபர்ஸ்ட் கேள்விக்கு விடை வரும்.
செகண்ட் கேள்வி, இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதை கழிக்க வேண்டும். அப்ப ஏழுல இருந்து ஒன்பது போகுமா? இல்லை. அப்ப கடன் கேட்டா பக்கத்துல வசதி இல்லை. அப்ப இவர் இங்க கேட்பார், இங்கேயும் வசதி இல்லை. அப்ப இவர் இங்க கேட்டா இவர் கொடுக்கும்போது பத்தாகும், இவர் இங்க கொடுக்கும்போது பத்தாகும், இவர் ஒன்பதாகுவார், இவர் இவருக்கு கொடுக்கும்போது இவர் ஒன்பதாகுவார், இங்க பதினேழு ஆக மாறும். அப்ப பதினேழுல இருந்து ஒன்பது போனா எட்டுன்னு வரும், ஒன்பதுல இருந்து ஒன்பது போனா பூஜ்ஜியம், ஒன்பதுல இருந்து ஒன்று போனா எட்டு, இங்க ஒன்று இருக்கும். அப்ப ஆயிரத்தி எண்ணூற்று எட்டு என்று விடை கிடைக்கும். மூன்றாவதை பாருங்க, முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டால பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இரண்டு நாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்று மிச்சம், மூணு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு. அப்ப மூணு ரெண்டால பெருக்கும் போது ஆறு. அப்ப மூன்று பத்தாம் இடம்ங்கிறதால அந்த ஆறை பத்துகளுக்கு கீழே போட வேண்டும். ஆறு மூணு பதினெட்டு, ஒன்று மிச்சம், மும்மூணு ஒன்பது ஒன்று பத்து. இதை கூட்டும் போது நாலு எட்டு பதினைந்து, ஒன்று மிச்சம், ஒன்று ஒன்று. அப்ப பதின் ஓராயிரத்து ஐநூற்று எண்பத்தி நாலு என்று விடை கிடைக்கும். அப்ப நாலாவது கேள்வியை பாருங்கடா, மூவாயிரத்தி இருநூற்றி பதினொன்று பத்தொன்பதால வகுக்க வேண்டும். அப்ப மூன்றுக்குள்ள பத்தொன்பது அடங்குமா? இல்லை. அப்ப முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டுல பத்தொன்பது எத்தனை வரும்? ஒரு முறை தான் வரும். ரெண்டு முறை முப்பத்தி எட்டுன்னு வரும். அப்ப இது முப்பத்தி எட்டோட சின்னதுங்கிறதால ஒரு முறை என்று போட வேண்டும். அப்ப பத்தொன்பதை போட்டு கழித்தீங்க என்று சொன்னா உங்களுக்கு பதிமூன்று மீதமாக வரும். இப்ப இந்த ஒன்றை கீழிறக்கும் போது நூற்றி முப்பத்தி ஒன்று. அப்ப பத்தொன்பதுல நூற்றி முப்பத்தி ஒன்றுக்குள்ள பத்தொன்பது எத்தனை முறை இருக்குங்கிறத பார்க்க வேண்டும். அப்ப நாம் என்ன செய்வோம்டா, ஒரு எத்தனையை போட்டு பார்ப்போம். அஞ்சை போட்டு பார்த்தா கூட வரும் ஆறு, ஏழை போட்டு பார்ப்போம். ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு, ஆறு மிச்சம், ஓர் ஏழு ஏழு மாறும் பதிமூன்று. அப்போ கூட வருதுங்கிறதால ஆறை போட்டு பெருக்கி பார்ப்போம். ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, ஐந்து மீதி, ஓர் ஆறு ஆறு அஞ்சு பதினொன்று என்று வரும். அப்போ ஏழை போட்டு பெருக்கி பார்க்கையும் நூற்றி முப்பத்தி ஒன்றோட பெருசாக வந்து, அப்போ பெரிய பெருமானம் பார்க்க முடியாது. அப்போ ஏழுன்னு சொன்னால் அதுக்கு ஒன்றை குறைத்து ஆறால பெருக்கும் போது நூற்றி பதினாலு. அப்போ நூற்றி பதினாலை போட்டு கழித்தீங்கன்னு சொன்னால் பதினேழு மீதமாக வரும். அப்போ இந்த ஒன்றை கீழே இறக்கும் போது நூற்றி எழுபத்தி ஒன்று. அப்போ பத்தொன்பதை ஒன்பதால பெருக்கி பார்ப்போம். ஒன்பது ஒன்பது எண்பத்தொன்று, எட்டு மிச்சம், ஓர் ஒன்பது ஒன்பது எட்டு பதினேழு. அப்போ எத்தனை முறை வரும்? ஒன்பது முறை நூற்றி எழுபத்தி ஒன்று மீதி பூஜ்ஜியம் என்று கிடைக்கும். இவ்வாறு நீங்க பெருக்கி பெருக்கி பார்த்து அந்த மடங்குகள் என்ன செய்ய வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். சீப்பாட் கேள்வியை பாருங்கடா.
ஒரு தடவைக்கு நாற்பத்தி ஐந்து பயணிகள் பஸ் வண்டி ஒன்றில் பிரயாணம் செய்ய முடியும். ஒரு தடவைக்கு நாற்பத்தஞ்சு பயணிகள் தான் அந்த பஸ் வண்டியில பிரயாணம் செய்ய வேண்டும் என்றால் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பயணிகள் பிரயாணம் செய்வதற்கு எத்தனை பஸ் வண்டிகள் தேவை? அப்ப அந்த ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு நாற்பத்தி ஐந்தால ஃபர்ஸ்ட் வகுத்து கொள்வோம். அப்ப அஞ்சுக்குள்ள நாற்பத்தி அஞ்சு அடங்காது, ஐம்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ஐந்து ஒரு முறை, மீதி எத்தனை வரும்? பதினான்கு. ரெண்டை கீழே இறக்கினா நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்ப நா நூற்றி நாற்பத்தி ரெண்டுல நாற்பத்தஞ்சுங்கிறது மூன்று முறையை போட்டு பார்ப்போம். ஐமூணு பதினஞ்சு, பதிமூன்று, நூற்றி முப்பத்தி ஐந்து வருது. அப்ப மூன்றை போட்டா நூற்றி முப்பத்தி ஐந்து, நான்கு முறையை போட்டால் கூட வரும், கூட வரத்தை போட முடியாது. அப்ப மூன்றை போட்டிருக்கேன், கழித்தீங்கன்னு சொன்னா ஏழு என்று வரும். அப்ப பதிமூன்று பஸ் வந்து, அதான் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு படி பதிமூன்று பஸ்கள் தேவைப்படும். அப்ப மீதமாக ஏழு பேர் இருப்பாங்கண்ணே. அந்த ஏழு பேருக்கும் ஒரு பஸ் தேவையா தேவையில்லையா? தேவைப்படும். அப்ப ஏற்கனவே இங்க பதிமூன்றோட மீதமாக ஏழு பேரை ஏற்றணும் என்றால் அதுக்கு ஒரு தனி பஸ் ஒன்று தேவை. அப்ப அதுக்கு ஒரு பஸ் என்று போடணும். அப்ப மொத்தமாக பதினாலு பஸ்கள் தேவைப்படும். அப்ப ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேரை ஏற்ற வேண்டும். ஒரு பஸ்ஸில் நாற்பத்தி ஐந்து பேர் வீதம் என்று சொன்னா மொத்தமாக பதினான்கு பஸ்கள் தேவைப்படும். ரைட். இப்ப பெரிய இரண்டாவது கேள்வியை பாருங்க. தரப்பட்ட எண்கோடானது ஐந்து பிள்ளைகளினுடைய வயதுகளை குறித்து காட்டியுள்ளது. முதலாவது கேள்வி, வயதில் மூத்தவர் யார்? இந்த எண்கோடு எல்லாம் நேர்பெருமானத்தை கொண்டு காணப்படுகின்றது. அப்ப நேர்பெருமானம் வரும்போது அந்த நேர்கோட்டுல வலது பக்கம் எங்க அந்த புள்ளி காணப்படுகின்றதோ அதுதான் வயது மூத்தவருக்குரிய எழுத்தாக இருக்கும். அப்ப வயதில் மூத்தவர் யார் என்று கேட்டா எஃப் என்று வரும். அப்ப வலது பக்கம் பாருங்க, ஆக கடைசியில் இருக்கிற புள்ளி எட்டை குறிக்கும். அந்த எட்டு குறிக்கின்ற ஆங்கில எழுத்து எஃப். ஆகவே முதலாவது கேள்விக்கு ஆன்சர் எஃப் என்று வரும். பியின் வயது யாது? அப்ப பி என்ற இடத்துல பாருங்க மூன்று. அப்ப மூன்று வயது என்று போட வேண்டும். ஒரு சிறிய ஒரு ஒரு ஃபுல் மார்க்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு கேள்வி பகுதி, தெளிவாக பார்க்க வேண்டும். சம வயதுள்ள பிள்ளைகள் யாருன்னு கேட்டா ஈஸியா உங்களுக்கு விளங்கும். சம வயதுல பாருங்க, ஆறு என்ற வயதுல சி என்ற வெறும் டி என்ற வெறும் இருக்காங்க. அப்ப சி கமா டி என்று போட்டுக்கொள்ள வேண்டும். நாலாவது கேள்விடா, சி கமா எஃப் என்பவர்களின் வயதுகளை சமநிலை அடையாளத்தை பயன்படுத்தி தொடர்பு படுத்துக. அப்ப சிஐயும் எஃப்ஐயும் பாருங்க, சி என்ன இருக்கார், சியினுடைய வயது ஆறு, எஃப்னுடைய வயது எட்டு. அப்ப சமநிலையில என்று சொன்ன இந்த அடையாளம் பெரிது சிறிது, இதுல ஆறு பெரிதா எட்டு பெரிதா? எட்டு. அப்ப எட்டின் பக்கம்தான் வாய் விரிந்த பகுதியை காட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்க ஆங்கில எழுத்தை போட்டும் காட்டலாம், வயதை போட்டும் இந்த அடையாளத்தை போட்டு நீங்க என்ன செய்ய முடியும், குறித்து காட்ட முடியும். ஐந்தாவது கேள்வி, ஏயை போல் நான்கு மடங்கு வயதுள்ள பிள்ளை யார்? அப்ப ஏயினுடைய வயது ரெண்டு என்று சொன்னா நாலு மடங்குன்னு நான்கால பெருக்க வேண்டும். பெருக்கும் போது எட்டுன்னு வருது. அப்ப எட்டு வயது உடைய ஆங்கில எழுத்து எஃப், எஃப் என்று எழுதி கொள்ள வேண்டும். மடங்கு என்று சொன்னா பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஆறாவது கேள்வி, எச் என்பவரின் வயது பத்து வருடங்கள் ஆகும். இதனை எண்கோடு ஒன்றில் வரைந்து காட்டுக. அப்ப மேலே தரப்பட்ட அந்த எண்கோட்டுல பத்துக்கு நேரம் மார்க் பண்ணி ஆங்கில எழுத்து எச் என்று போட்டு காட்ட வேண்டும். இவ்வாறு குறித்து காட்டுவதுதான் எண்கோடு. அப்ப எண்கோடு என்ற பாடத்துல ஒரு ஃபுல் கேள்வி ஒன்று காணப்படுது. கேள்வியை பாருங்க. கோணங்கள் சம்பந்தமான ஒரு கேள்வி. அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு விளங்கும். உங்களோட கையில பேப்பர் இருக்கும், ஆல்ரெடி அனுப்பியிருக்கேன். ஏயில் தொடங்கி பி வரை பெயரிடப்பட்ட எட்டு கோணங்களின் உருக்கள் தரப்பட்டுள்ளது. பின்வரும் வினாக்களுக்கு பெயரிடப்பட்ட எழுத்துக்களை பயன்படுத்தி விடை எழுதுக. முதலாவது கூறுங்கோணங்களை குறிக்கும் ஆங்கில எழுத்தை கேட்டால் கூறுங்கோணம் என்பது தொண்ணூறு பாகையை விட சிறியது. அப்ப அந்த தரப்பட்ட படத்துல பாருங்கடா, டி வரும், அடுத்தது இ வரும், அடுத்தது வராதுனே. அப்ப டியும் இயும் தான் கூறுங்கோணங்களாக காணப்படுகின்றது. செகண்ட் கேள்வி, விரிகோணங்களை குறிக்கும் ஆங்கில எழுத்து என்று சொன்னா சி வரும், அடுத்தது எஃப் வரும். அப்ப சி கமா எஃப் என்று வரும். விரிகோணம் என்பது தொண்ணூறு பாகையை விட பெரிது, நேர்கோடு நூற்றி எண்பது பாகையை விட குறைவு. அதுக்கு இடைப்பட்ட கோணம் தான் விரிகோணம் என்று படிச்சிருக்கோம். மூன்றாவது, எச் என்பது எவ்வகை கோணம்? அப்ப எச்ச பார்த்தீங்கன்னா அதுல படம் இவ்வாறு தரப்படுது. இப்படி பின்னால ஒரு அடையாளத்தை போட்டு காட்டினா நம்ம படித்திருக்கின்றோம் பின்வளை கோணம். இதனுடைய பெயர் என்ன? பின்வளை கோணம் என்று கிடைக்கும். நாலாவது வினா, இரு செங்கோணங்களின் அளவுகளுடைய கோணம் யாது? ஒரு செங்கோணம் தொண்ணூறு பாக, ரெண்டு செங்கோணம் நூற்றி எண்பது. அப்ப நூற்றி எண்பதுங்கிறது நேர்கோடு. அந்த படத்துல பாருங்க, நேர்கோணம் இப்படி வருது. அது ஆங்கில எழுத்து ஜி என்று போட்டு காட்ட வேண்டும். ஜி என்று ஆன்சர் வரும். கடைசி கேள்வி, ஒருவன் வடக்கிலிருந்து பாருங்க, அஞ்சாவது கேள்வி. இந்த ஐந்தாவது கேள்வி எப்படின்னு சொன்னா, ஒருவன் வடக்கிலிருந்து கிழக்கிற்கு திரும்புவானாயின், ஒரு ஆள் இதான் வடக்கு, வடக்கிலிருந்து கிழக்கிற்கு திரும்புவார் ஆயின் கேள்வி அதனை குறிக்கும் கோணம் என்ன? அப்ப இது வடக்கு இது கிழக்குன்னு சொன்னா வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட கோணம், வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட கோணம் செங்கோணம். இப்ப நீங்க பிரதான திசையை பார்க்கும்போது இது வடக்குன்னு சொன்னா கிழக்கு இதுக்கு நேரம் வரப்ப வைப்போம். வடக்கு எப்படியும் நரிக்கும். அப்ப ஒரு புள்ளியிலிருந்து வடக்கு மேல் நோக்கி போய் கிழக்குங்கிறது கிடையாக வரும். அப்ப வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட கோணம், ஒவ்வொரு பிரதான திசைக்கும் இடைப்பட்ட கோணம் செங்கோணம். அப்ப ஆன்சர் வந்து செங்கோணம் என்று கிடைக்கும், செங்கோணம் என்று வரும். அப்ப ஒருவன் வடக்கிலிருந்து கிழக்கிற்கு திரும்புவானாயின் அதனை குறிக்கும் கோணம் யாது என்று சொன்னா செங்கோணம் என்று கிடைக்கும், தொண்ணூறு பாகையாக இருக்கும். நாலாவது கேள்வியை பாருங்கடா, திசைகள் சம்பந்தமான ஒரு கேள்வி. அதில் ஏப்பாட் கேள்வி, நான்கு பிரதான திசைகளை எழுதுகன்னு சொன்னால் மிக இலகுவான ஒரு கேள்வி. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று எழுதி கொள்ள வேண்டும். பிபாட் கேள்வி, எமது அன்றாட வாழ்க்கையில் திசையை உபயோகிக்கும் சந்தர்ப்பங்கள் இரண்டு தருகன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு காட்டுக்கு போகும்போது என்ன ஒரு அடர்ந்த காட்டுக்கு போகும்போது அந்த திசைகளை பயன்படுத்தி போவோம். அதே போன்று கடலுக்கு செல்லும் போது, மலை ஏறும் போது, இவ்வாறு அந்த சந்தர்ப்பங்களில் திசைகளை பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களாக காணப்படும். சிபாட் கேள்வி, ஏ தொடக்கம் ஜி வரை உள்ள எழுத்துக்கள் பாடசாலையில் உள்ள ஏழு நிலைகளை குறித்து காட்டுகின்றது. அதில் முதலாவது கேள்வி, ஏயிற்கு வடக்கே உள்ள நிலையம் யாது? எதுக்கு இக்கு அல்லது இருந்து என்று அந்த விடயம் வருகின்றதோ, எந்த எழுத்துக்கு இக்கு அல்லது இருந்து என்ற சொல் வருகின்றதோ அதற்கு பிளஸ் போட்டு பார்க்கணும் என்று முதலாவது பேப்பர்லையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அப்போ ஏ ஏயிற்கு வடக்கே, அப்போ ஏயிற்கு வடக்கேன்னு சொன்ன ஏக்கு பிளஸ் போட்டு பார்க்க போல வடக்கு என்கிறது பி. அப்போ சி பார்ட்ல முதலாவது கேள்விக்கு ஆன்சர் பி என்று வரும். செகண்ட் கேள்வி, இ என்பது ஏயிற்கு எத்திசையில் உள்ளது? இ என்பது ஏயிற்கு, அப்ப எதுக்கு இக்கு வருது? ஏ. அப்ப ஏஇக்கு தான் பிளஸ் போட வேண்டும். அப்ப தெளிவாக விளங்கி கொள்ளுங்கடா, எந்த எழுத்துக்கு இக்கு அல்லது இருந்து என்ற வசனம் வருதோ அதற்கு தான் சக போட்டு பார்க்கணும். அப்ப ஏ இக்கு என்று சொல்லப்படுது. கேள்வி என்ன கேட்க, ஈங்கிறது அந்த ஈ என்ற ஆங்கில எழுத்தை பாருங்க, நான் நோட் பண்ணலை, இதான் ஈ என்ற ஆங்கில எழுத்தாக இருக்கு. அப்ப ஈங்கிறது கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையே வாரத்தால தென்கிழக்கு திசை. இதுல பேர் என்ன? தென் கிழக்கு என்று எழுதி கொள்ள வேண்டும். மூன்றாவது இடைவெளி நிரப்புக. டி என்பது ஏயிற்கு, டி என்பது ஏயிற்கு ஏக்கு பிளஸ் போட்டு பார்க்கும்போது கிழக்கு. அப்ப அந்த இடைவெளியில வந்து கிழக்கு கிழக்கு திசையில் போடுங்க, கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. அதே மாதிரி அதில் பி பார்ட் கேள்வியை பாருங்க. மூணாவதுல இது ஏ பார்ட் கேள்வி, பி பார்ட் கேள்வி. இப்படி ரெண்டு இடைவெளி வருது. நான் இவரத்தை நோட் பண்றேன். யும் திருப்பி ஒரு டேஸ் யும்னு போட்டு சி இற்கு வடக்கே அமைந்துள்ளது. சி இற்கு வடக்கே. அப்ப எதுக்கு இக்கு வருது? சி. அப்ப சி இற்கு நீங்க பிளஸ் போட்டு பார்க்க போல வடக்கு என்கிறது ரெண்டு ஆங்கில எழுத்து வருது. அந்த ரெண்டு ஆங்கில எழுத்தையும் எழுத வேண்டும். அப்ப ஏயும் பியும் என்று வரும். அப்ப ஏயும் பியும் சி இற்கு வடக்கே அமைந்துள்ளது. அப்ப இந்த ரெண்டு இடைவெளியிலையும் ஏ கமா பி என்ற ஆங்கில எழுத்தை நீங்க என்ன செய்ய வேண்டும்? போட்டுக்கொள்ள வேண்டும். இப்ப ஐந்தாவது கேள்வியை பாருங்க. வகுப்பு ஒன்றிலுள்ள மாணவர்களை கிட்டிய பத்திற்கு மட்டம் தட்டிய போது முப்பது கிடைக்குது என்று சொன்னா, அதுல முதலாவது கேள்வி, ஐந்தாவதுல முதலாவது அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களின் குறைந்த பெருமானம். அப்ப நான் உங்களுக்கு பார்ட் ஒன்லையும் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மட்டம் தட்டிய பெருமானம் முப்பது என்று சொன்னா இந்த முப்பதிலிருந்து ஐந்தை கழித்து வார பெருமானம் மிக குறைந்த பெருமானமாகவும், முப்பதிலிருந்து நாளை கூட்டி வார பெருமானம் மிக கூடிய பெருமானமாகவும் இருக்கும். அப்ப முப்பதிலிருந்து ஐந்தை கழித்தா அதுல முதலாவது கேள்விக்கு ஆன்சர் இருபத்தி ஐந்தும், அந்த வகுப்பில் உள்ள மிக கூடிய எண்ணிக்கையை கேட்டா முப்பதோட நாளை கூட்டும் போது முப்பத்தி நாலு என்று கிடைக்கும். எல்லா பெருமானங்களையும் எழுதுக என்று சொன்னால்தான் இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் அந்த பெருமானத்தை நீங்க எழுதி கொள்ள வேண்டும். அப்ப கேள்விக்கு ஏற்றவாறு விடை எழுதி பழக வேண்டும். தொழிற்சாலை ஒன்றில் உள்ள தொழிலாளர்களின் எண்ணிக்கையை கிட்டிய பத்தில் மட்டம் தட்டிய போது ஐம்பது. அப்ப கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டக்குள்ள ஐம்பது என்று சொன்னா இதுல குறைந்த பெருமானம் நாற்பத்தி அஞ்சும் கூடிய பெருமானம் ஐம்பத்தி நாலும் வரும். அதற்கு இடைப்பட்ட பெருமானமும் கிடைக்கும். ஒன்பது பேர் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பின் மீண்டும் கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டிய போதும் ஐம்பது தான் கிடைக்குதாம். அப்படி என்று சொன்னா ஏற்கனவே இருந்த ஆரம்பத்தில் இருந்த தொழிலாளர்களினுடைய எண்ணிக்கை கேட்கப்படுது. இப்ப நம்ம ஆக குறைஞ்ச பெருமானத்தை எடுப்போமே. இப்ப ஐம்பது கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டக்குள்ள ஐம்பது என்று சொன்னா குறைந்த பெருமானம் நாற்பத்தஞ்சு. அப்ப ஆரம்பத்துல நாற்பத்தி ஐந்து பேர் இருப்பாங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஐந்து பேர் இருப்பாங்கண்டா அதோட ஒன்பதை கூட்டும் போது ஒன்பதை கூட்டும் போது விடத்தின வரும் ஐம்பத்தி நாலு வரும். நீங்க இப்ப நாற்பத்தி ஆறு பேருன்னு எடுத்தீங்கன்னு சொன்னா ஒன்பதை கூட்டக்கோல ஐம்பத்தஞ்சுன்னு வரும். அப்ப ஐம்பத்தஞ்சை மட்டம் தட்டக்குள்ள அறுபது கிடைக்கும். அப்ப நாற்பத்தி ஆறு பேர் ஆரம்பத்துல இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப நாற்பத்தி ஆறு பேர் இருந்திருக்க மாட்டாங்க என்று சொன்னா அதை விட கூடிய பேர் வராதுங்கிறத விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப ஆக குறைந்த ஏற்கனவே இருந்து ஆரம்பத்தில் இருந்த தொழிலாளர்களினுடைய எண்ணிக்கையை கேட்டால் நான் சொல்ற முறையை நீங்க கையாள வேண்டும். ஃபர்ஸ்ட்டுக்கு அதோட குறைந்த பெருமானத்தையும் கூடிய பெருமானத்தையும் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா, இப்ப அதை கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டக்கோள் ஐம்பது வருதாம். பிறகு ஒன்பது பேர் ஜாயின் பண்றாங்களாம், அதையும் கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டக்கோள் ஐம்பது வருதுன்னு சொன்னா அதுல மிக குறைந்த பெருமானம் நாற்பத்தி அஞ்சு. அப்ப நாற்பத்தி அஞ்சோட இப்ப ஒன்பதை கூட்டி பாருங்க, ஐம்பத்தி நான்கு பேர். அப்ப ஆரம்பத்துல நாற்பத்தி அஞ்சு பேர் இருந்திருப்பாங்க. நியூ அப்பாயின்மெண்ட் ஒன்பது பேர் கிடைக்கும் போது மொத்தம் ஐம்பத்தி நாலு வரும். அதை கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டக்கூடையும் விட ஐம்பது கிடைக்கும். அப்ப ஆரம்பத்தில் இருந்த தொழிலாளர்களினுடைய எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஐந்து பேர். நீங்க நாற்பத்தி ஆறு பேரை எடுப்பீங்கன்னு சொன்னா அதனுடன் ஒன்பதை கூட்டக்கூட ஐம்பத்தஞ்சு வரும். அப்ப ஐம்பத்தஞ்சை மட்டம் தட்டக்கூட அறுபது கிடைக்கும். அப்ப அறுபதுன்னு சொல்றானா? இல்லை. அப்ப ஐம்பதுன்னு சொன்னா நீங்க இந்த மெத்தடூடாக என்ன செய்ய வேண்டும்? செக் பண்ணி கொள்ள வேண்டும். அப்ப ஆன்சர் வந்து நாற்பத்தி ஐந்து பேர் என்று கிடைக்கும். இப்ப ஆறாவது கேள்வியை பாருங்க. ஆறாவது கேள்வி என்ன சொல்லுதுன்னா, அதுல ஏ பார்ட் கேள்வி ரெண்டு கமா ஐந்து கமா ஒன்பது என்பவற்றிலிருந்து பொருத்தமான எண்களை தெரிந்தெடுத்து இடைவெளி நிரப்புக. இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்கடா, ஐந்து என்று தரப்படுது. செகண்ட் வந்து ஐந்து, தேர்ட்டும் ஐந்து என்று தரப்படுது. இங்க இந்த சமநிலை அடையாளத்தையும் இவருக்கு இப்படியும் இவருக்கு சமன் என்ற அடையாளத்தையும் போட்டுக்கொள்றான். அப்ப இது ஐந்து சிறிது எதை விட சிறிது என்று இந்த மூன்று பெருமானத்துல எது வருங்கிறத நோட் பண்ண வேண்டும். அப்ப ரெண்டை போட்டா ஏற்றுக்கொள்ளப்படுமா? இல்லை. அஞ்சோட ரெண்டு சின்னது, அஞ்சை போட்டா சமன். அப்ப ஒன்பதை போட்டா தான் ஐந்தை விட பெரிது. இப்ப ஐந்து பெரிதாம், யாரை விட பெரிதுங்கிறத இந்த மூன்று இலக்கத்துக்குள்ள தெரிந்து எழுத வேண்டும். அப்ப உங்களுக்கு தெரியும் ரெண்டை விட பெரிது. அப்ப ஐந்து சமன் ஐந்துக்கு, அப்ப ஐந்து சமன் ஐந்து. இப்படி அந்த தரப்பட்ட பெருமானத்தை வைத்து இந்த இடைவெளியை நீங்க என்ன செய்ய வேண்டும்? நிரப்பிக்கொள்ள வேண்டும். இதுல பி பார்ட் கேள்வியை பாருங்க. மறை மூன்று இற்கும் ரெண்டு இற்கும் இடையே உள்ள நிறை எண்கள் அனைத்தையும் எழுதுகன்னு சொன்னா நீங்க ஒரு நேர்கோடை வரைந்து பார்க்கலாம். மறை மூணு நேர் ரெண்டுன்னு சொல்லப்படுது. அப்ப அந்த ரெண்டுக்கு இடையில மறை ரெண்டு மறை ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்ற இலக்கம் இருக்கும். அப்ப மறை மூணு இற்கும் ரெண்டு இற்கும் இடைப்பட்ட நிறை எண்களை கேட்டா இற்கும் என்று சொன்னா மறை மூணும் வராது ரெண்டும் வராது. அதற்கு இடைப்பட்ட பெருமானம் மறை ரெண்டு மறை ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்று விடை கிடைக்கும். இது பி பார்ட் கேள்வி. சி பார்ட் கேள்வியை பாருங்க. மறை ஐந்து இற்கும் ஒன்று இற்கும் இடையே உள்ள மறை நிறை எண்களை இறங்கு வரிசையில் எழுதுக. அப்ப தெளிவாக பாருங்கடா, மறை அஞ்சு அங்கால நேர் ஒன்றுன்னு போட்டு மறை அஞ்சோட பெரிது மறை நாலு, மறை மூணு, மறை ரெண்டு, மறை ஒன்று, பூஜ்ஜியம் ஒன்று. இற்கும் என்று சொன்னா மறை அஞ்சும் அந்த நேர் ஒன்றும் வராது. அதற்கு இடைப்பட்ட மறை நிறை எண்களை இறங்கு வரிசைப்படுத்தட்டாம். அப்ப இவ்வளவு மறை நிறை எண்கள் பூஜ்ஜியம் வராது. இதை இறங்கு வரிசைப்படுத்தணும் என்று சொன்னா பெருசிலிருந்து சின்னதுக்கு போகணும். அப்ப பெரிதிலிருந்து சின்னதுக்கு போகணும் என்று சொன்னா இடம் இருந்து வலம் நோக்கி அந்த எண்கோட்டுல வார பெருமானத்தை எழுத வேண்டும். அப்ப இதுல பெரிய பெருமானம் மறை நாலு, அதை விட சிறியது மறை மூணு, அதை விட சிறியது மறை ரெண்டு, அதை விட சிறியது மறை ஒன்று. பூஜ்ஜியம்ங்கிறது நேரும் இல்லை மறையும் இல்லை, பூஜ்ஜியத்தை எழுதக்கூடாது. அப்ப இவ்வளவும் தான் அவன் கேட்ட சி பார்ட் கேள்விக்குரிய விடையாக இருக்கும். சரிதானே? இப்படி எண் கோடை வரைந்து நீங்க என்ன செய்யணும்னா ஆன்சரை எழுதி பழக வேண்டும். இப்ப ஏழாவது கேள்வியை பாருங்கடா, கடைசி கேள்வி. ஒரு வட்டம் ஒன்று தரப்படுது. இந்த வட்டத்தை வைத்து கொண்டு ஃபர்ஸ்ட் கேள்வி, வட்டத்திற்கு உள்ளே உள்ள புள்ளி, வட்டத்துக்கு உள்ளே உள்ள புள்ளி, வட்டத்தினுள். அப்ப வட்டத்தினுள் பாருங்க ஆங்கில எழுத்து ஏ கமா பி காணப்படுகின்றது. ரெண்டாவது வட்டத்துக்கு வெளியே உள்ள புள்ளியை கேட்டா உங்களுக்கு தெரியும் இ மாத்திரம் வரும். மூன்றாவது வட்டத்தில் உள்ள புள்ளி என்ன, வட்டத்தில் மீது, வட்டத்தின் மீது உள்ள புள்ளியை கேட்க டி கமா சி என்று கிடைக்கும். இவ்வாறு அந்த வசனத்தை தெளிவாக வாசித்து விடை எழுத வேண்டும். அதில் பி பார்ட் கேள்வியை பாருங்க. மணித்தியாலம் நிமிடம் என்று தரப்பட்டிருக்கு. மூன்று பன்னெண்டு நாலு இருபத்தி ஏழு கூட்ட வேண்டும். மணித்தியாலத்துக்கும் நிமிடத்துக்கும் உள்ள தொடர்பு, ஒரு மணித்தியாலம் அறுபது நிமிடம். இதை கூட்டும் போது முப்பத்தி ஒன்பது தான் வருது. அறுபது அல்லது அறுபதுக்கு மேலே வந்தால் தான் எத்தனை அறுபது இருக்குங்கிறத பார்த்து மீதி நிமிடத்தை போட்டு அங்கே மணித்தியாலமாக சேர்க்க வேண்டும். இங்கே முப்பத்தி ஒன்பது வாரத்தால் மீதி வராது. நாலு மூணு ஏழு, அப்போ ஏழு மணித்தியாலமும் முப்பத்தி ஒன்பது நிமிடமும் என்று வரும். அடுத்தது பாருங்க, நாள் மணித்தியாலம், ஒரு நாள் இருபத்தி நாலு மணித்தியாலம். ஸோ அதை வைத்து கொண்டு இதை கூட்டின முப்பத்தஞ்சு மணித்தியாலம் என்று வரும். அப்ப முப்பத்தஞ்சுக்குள்ள இருபத்தி நாலு என்கிறது ஒரு முறையும் மீதி பதினோரு மணித்தியாலம் இருக்கு. அப்ப அந்த பதினொன்று தான் இங்க வரும். அந்த எத்தனை நாள் இருக்கு? ஒன்று. அதை சேர்க்கும் போது ரெண்டு மூன்று மூணு, மூணு மூணு ஆறு. அப்ப ஆறு நாள் பதினோரு மணித்தியாலம் என்று விடை கிடைக்கும். மூணாவதை பாருங்க, மணித்தியாலம் நிமிடம் நாலு பதினஞ்சு ரெண்டு இருபத்தி அஞ்சு கழிக்க வேண்டும். பதினைந்துல இருந்து இருபத்தஞ்சு போகுமா?
இல்லை. அப்போ ஒரு மணித்தியாலம் அறுபது நிமிடம். அப்போ அறுபது ஆகும். அறுபதோட இந்த பதினஞ்சு கூட்டுப்பட்டா மொத்தம் எழுபத்தஞ்சு. அப்போ ஐந்துலேருந்து ஐந்து போனால் பூஜ்ஜியம், ஏழுலேருந்து ரெண்டு போனால் ஐந்து, இங்கே கொடுத்து ஸோ மூன்று இருக்கும். மூன்றுலேருந்து ரெண்டு போனால் ஒன்று. அப்போ ஒரு மணித்தியாலம் ஐம்பது நிமிடம் என்று வரும். அப்போ இவ்வளவும் காலமும் வட்டமும் சேர்ந்து ஒரு ஃபுல் கேள்வி ஒன்று வந்திருக்கு. அப்போ இவ்வளவும் தான் அனுப்பப்பட்ட ஃபர்ஸ்ட் டைம் பேப்பரில் இருக்கக்கூடிய பார்ட் டூ கேள்விகள். பிள்ளைகள் கட்டாயம் கரெக்ஷன் பார்த்து கொள்ளுங்க. மேலும் சில பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டு இதே அமைப்பினூடாக பார்ட் டூ கேள்வி, பார்ட் ஒன் கேள்வி விளங்கப்படுத்தப்படும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.